எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நவம்பர் 26, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நிப்டி 50யோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கு. 320 பாயிண்ட் வந்து இன்னைக்கு நிப்டி 50 வந்து அப்பா இருக்கு. 1.24% வந்து அப்பா இருக்கு. நிப்டி 50 மட்டுமே இல்லாம பார்டர் மார்க்கெட் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னாலுமே இன்னைக்கு ஓரளவுக்கு எல்லா போர்ட்ஃபோலியுமே வந்து பாசிட்டிவ் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அக்ராஸ் செக்டர்ஸ் வந்து பையிங் வந்து நடந்திருந்தது. நேத்து நம்ம வீடியோல பார்க்கும்போது நிப்டி வந்து 74 பாயிண்ட் வந்து மைனஸ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. செகண்ட் ஹாஃப்ல தான் வந்து டிராப் இருந்தது. ஸோ எஃப்ஐஎஸ் வந்து வித்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தோம். ஆனா டேட்டா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நேத்து எஃப்ஐஎஸ் வந்து பையிங் சைடு வந்திருக்காங்க. 917 கோடிக்கு வந்து பை பண்ணிருக்காங்க. ஸோ நேத்து செகண்ட் ஹாஃப்ல டிராப் பண்ணது அப்படிங்கிறது இண்டெக்ஸ் எக்ஸ்பைரி ஆன அன்னைக்கு நடந்த அந்த பிளக்சுவேஷன்ஸ்னால நடந்தது தானே தவிர எஃப்ஐஎஸ் வந்து செல் பண்ணல அப்படிங்கிறது வந்து அதுல இருந்து நமக்கு தெரியுது. ஸோ அந்த FIIbuying அப்படிங்கிறதும் இன்னைக்கு மார்க்கெட் வந்து ரொம்ப பாசிட்டிவா பர்ஃபார்ம் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து அமெரிக்கன் மார்க்கெட் எடுத்து பார்த்தோம்னா அங்கேயுமே அந்த பாசிட்டிவ் மொமெண்டம் அப்படிங்கிறது புஷ் ஆகிட்டே இருக்கு. நாஸ்டாக் வந்து 25,000 பாயிண்ட்டுக்கு மேல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஃபெட்டோட சேர்மனான பவலோட அலைஸ் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர்ல ரேட் கட் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஹோப்பான விஷயங்கள் வந்து அமெரிக்கால வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதனாலதான் மார்க்கெட் வந்து ரொம்ப பாசிட்டிவா வந்து அமெரிக்கால ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரேட் கட் சம்பந்தமான அப்டேட் அப்படிங்கிறது கோல்டோட பிரைஸ்லயும் வந்து இன்க்ரீஸ் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. நேத்துமே Gold வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தது. இன்னைக்கும் 80 ரூபா வந்து ஒரு கிராமுக்கு 22 கேரட் Gold வந்து இன்க்ரீஸ் ஆகி சேல் ஆயிட்டு இருக்கு. அடுத்து அமெரிக்கன் மார்க்கெட்ல இன்னொரு பெரிய டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த ஏஐ சம்பந்தப்பட்ட சிப் எல்லாமே வந்து Nvidia தான் வந்து எல்லாருக்குமே சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மெட்டா வந்து Google ஓட பேரண்ட் கம்பெனியான ஆல்பபெட்டோட சேர்ந்து அந்த ஏஐ சிப்பை வந்து நாங்க யூஸ் பண்ண போறோம், Google ஓட அந்த ஏஐ சிப் வந்து நாங்க யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு $4 ட்ரில்லியன் ஒரு டீலும் இருக்கிற மாதிரி வந்து ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நேற்று அமெரிக்கன் மார்க்கெட் பாசிட்டிவா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் மார்க்கெட்ல Nvidia ஷேர் வந்து 3% கிட்ட வந்து டவுன் ஆயிருந்தது. அதே சமயத்துல Google வந்து கடந்த ஒரு வாரத்துல 12% கிட்ட வந்து அப் ஆயிருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாரன் பஃபட் வந்து இந்த Google ஆல்பபெட்ல வந்து கொஞ்சம் ஸ்டேக் எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறத்துல இருந்து இந்த Google ஓட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது அமெரிக்கன் மார்க்கெட்ல வந்து ஒரு பாசிட்டிவா தான் வந்து போயிட்டு இருக்கு. அடுத்து இன்னைக்கு நிப்டி 50யோட வேல்யூவேஷன்ஸ் வச்சு ஒரு ஆர்டிகல் வந்து நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. அதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த Q2 ரிசல்ட்ஸ்ல metal sector, consumable durable sector, அப்புறம் ஆயில் அண்ட் கேஸ் இவங்க மூணு பேருமே ஓரளவுக்கு நல்ல ஏர்னிங்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 1.5 வருஷமா மார்க்கெட்டோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் மோசமா இருந்ததுனால பெரும்பாலான செக்டர் வந்து 5 இயர் ஆவரேஜ் பிஏ விட கம்மியா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேல்யூவேஷன் வந்து ஓரளவுக்கு அக்ராஸ் செக்டர் வந்து கொஞ்சம் கூல் ஆஃப் ஆயிருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த பிஎஃப்எஸ்ஐ அப்படின்னு சொல்ல போற பேங்கிங் பினான்சியல் சர்வீஸ் செக்டர், அப்புறம் ஐடி, இது ரெண்டுலையுமே வந்து கொஞ்சம் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுனால அங்க பிஇ அப்படிங்கிறது வழக்கமா இருக்கிற பிஇ விட இப்ப வந்து கம்மியா இருக்கு. அது உதாரணத்துக்கு நம்ம டிசிஎஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வரலாறுல இல்லாத அளவுக்கு கொஞ்சம் கம்மி மார்க்கெட் கேப்லயும் கம்மி பிஇலையும் வந்து டிசிஎஸ் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அது வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து இன்ஃபோசிஸோட பைபேக்கோட அந்த டெண்டர் விண்டோ அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து முடியுது. நேத்து வரைக்குமே 5x times வந்து இந்த பைபேக்கை வந்து அப்ளை பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. நம்ம இந்த பைபேக் சம்பந்தமா முன்னாடி வீடியோஸ்ல பேசியிருக்கோம். இதுல நம்மள மாதிரி ரீட்டைலர்ஸ் அப்ளை பண்றதுல டாக்ஸ் ரிலேட்டட் என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தி. அடுத்து இந்த நியூ லேபர் கோட்ஸ் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட் வந்து எனேபிள் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ரிலேட்டடாகவும் நம்ம சேனல்ல டீட்டெயிலா வந்து இன்னைக்கு மார்னிங் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. அதுல முக்கியமா எல்லாருமே ஒரு இஷ்யூவா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஹையர் அண்ட் ஃபயர் மாடலை வந்து கவர்மெண்டே வந்து எனேபிள் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா 300 எம்ப்ளாயிஸ்க்குள்ள இருக்கிற ஒரு கம்பெனி அந்த எல்லாரையும் வேலையை விட்டு தூக்குறதுக்கு கவர்மெண்டோட அப்ரூவல் வாங்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அதுல ஒரு கிளாஸ் வந்து இருக்கு. ஸோ அதனால அது வந்து ஹையர் அண்ட் ஃபயர் மாடல் வந்து எனேபிள் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரேட் யூனியன்ஸ் எல்லாருமே வந்து அதை அப்போஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான அந்த பீஸ் டீல் வந்ததுக்கு அப்புறம் ஆயில் பிரைசஸ் வந்து 2% வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல டிராப் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து யூனிலிவரோட சிஇஓ வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியால இந்துஸ்தான் யூனிலிவர் வந்து பிரீமியம் ப்ராடக்ட் சேல் பண்றதுல வந்து நாங்க கான்சென்ட்ரேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருந்தாரு. நம்ம நேற்று வீடியோல பார்த்தோம், இன்னொரு எஃப்எம்சிஜி கம்பெனியான கோல்கேட்டு வந்து பிரீமியம் ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்க கான்சென்ட்ரேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் எல்லாருமே நார்மல் ப்ராடக்ட்ஸ்ல வேல்யூம் குரோத் பெருசா அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால பிரீமியம் ப்ராடக்ட்ஸை கான்சென்ட்ரேட் பண்ணி அங்க வந்து அவங்களோட மார்க்கெட் ஷேர்ஸை டெவலப் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத தெரியுது. இதுல பெப்சிகோ இந்தியாவுமே ஒரு premium chips and snacks portfolio வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்தீங்கன்னா 100 ரூபாய் 120 ரூபாய் அந்த மாதிரி பேக்கேஜ்ல வர ஒரு பிரீமியம் ப்ராடக்ட் வந்து அவங்களும் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த பிரீமியம் மார்க்கெட்ல அவங்களுக்கான மார்க்கெட் ஷேரை பிடிக்கிறதுக்கு எஃப்எம்சிஜிஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு தெரியுது. அடுத்து முத்தூட் ஃபைனான்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபினான்சியல் 26ல Gold லோன் குரோத் அப்படிங்கிறது இன்னமும் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ஒரு 1.5 வருஷமாவே Gold பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுனால Gold லோன் குரோத் அப்படிங்கிறது ஸ்டெபிளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. நாம நேற்று வீடியோலயே பார்த்தோம், ஒரு 3000க்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸ் வந்து இந்த என்பிஎஃப்சிஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த Gold லோன் கொடுக்கறதுக்காக மட்டுமே வந்து கிரியேட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து அதானி என்டர்பிரைசஸ்ல அவங்களோட Rightsissue வந்து ஓபன் ஆயிருக்கு. Rightsissue அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஷேர் ஹோல்டர்ஸா இருக்கிறவங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல புதுசா ஷேர்ஸை கொடுத்து அது மூலமா வந்து ஃபண்டை வந்து ரைஸ் பண்றது. இந்த அதானி என்டர்பிரைஸோட ஷேர்ல வந்து இந்த ரைட்ஸ் இஷ்யூல 1800 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது 2300 ரூபாய் ட்ரேட் ஆயிட்டு இருக்க ஷேரோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 28% டிஸ்கவுண்ட்ல வந்து ஷேர்ஸ் கிடைக்கும். இந்த ஷேர் ரைட்ஸ் இஷ்யூல நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட 25 ஷேர் வந்து இருக்கணும். ஸோ 25 ஷேர் இருந்தா அதுக்கு நீங்க 3 ஷேர் வந்து ரைட்ஸ்ல வந்து பை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆஃபர் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. அடுத்து Airtel ல ஒரு ப்ரமோட்டர் சேல் வந்து நடந்திருக்கு. ஒன் ஆஃப் the ப்ரமோட்டரான ICIL வந்து அவங்களோட 0.56% ஸ்டேக்கை $806 மில்லியன் சேல் பண்ணிருக்காங்க. இந்த நியூஸ்னால இன்னைக்கு Airtel ஷேர் வந்து 1.61% வந்து கம்மியா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இன்னைக்கு ஆட்டோமொபைல் செக்டர்ல பெரிய நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் ரிலேட்டடான நியூஸ் தான். டாட்டாவோட சைரா வந்து ஒரு கம்பேக் கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரைஸா வந்து 11.5 லட்சம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதுவுமே ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ்ல வந்து பண்ணிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல மூவா வந்து மார்க்கெட் பாக்குது. சோ கம்பெனி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா இந்த லான்ச்க்கு அப்புறம் எஸ்யூவி செக்டர்ல 20ல இருந்து 25% மார்க்கெட் ஷேரை பிடிக்கிறதுக்கு நாங்க ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம முன்னாடி வீடியோஸ்ல பேசுறது தான். இந்த ஷேரை பர்சனலா நான் வந்து கன்சிடர் பண்றேன். பட் ஆனா இதுல பிரஷர் அப்படிங்கிறது இருக்கு, இதுல இஷ்யூவான பெயின் பாயிண்ட்ஸும் இருக்கு. ஏன்னா அந்த ஜாகுவார் லேண்ட் ரோவர் இஷ்யூ அப்படிங்கிறது இதுல வந்து இன்னும் 2-3 குவார்டர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு தெரியுது. ஸோ அதனால பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இதுல நான் வந்து கன்சிடர் பண்ணிருக்கேன். அடுத்து இந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸ் ரிலேட்டடா வந்து சைனா கூட எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் நடக்காதனால இந்தியால அதை வந்து ப்ரொடியூஸ் பண்றதுக்கான PLI scheme வந்து கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 7300 கோடிக்கு வந்து அந்த ஸ்கீம் இருக்கும். அதன் மூலமா 6000 டன் வந்து இந்தியால மேனுஃபேக்சர் பண்றதுக்கு ஒர்க் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பிரைவேட் பேங்கோட கிரெடிட் குரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் லேக் ஆயிட்டே இருக்கு. அது பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட கம்பேர் பண்ணும்போது கம்மியா இருக்கிறதுனால போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் அவங்களோட குரோத் அப்படிங்கிறது பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோட கம்மியா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம நேற்று வீடியோல பார்த்தோம், பராக் பாரி வந்து அவங்களோட புது ஃபண்டா ரொம்ப நாள் கழிச்சு வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு. இப்போ அந்த ஃபண்டோட டீடைல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது பெரும்பாலும் லார்ஜ் கேப்ல இருக்கிற கம்பெனிஸை மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயுமே நிஃப்டி 100ல இருக்கிற அந்த கம்பெனிஸை எவ்வளவு வெயிட்டேஜ் இருக்கோ அது பேஸ் பண்ணி தான் நாங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம். கிட்டத்தட்ட ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் மாதிரி தான் இது வந்து ஒர்க் ஆக போகுது. ஆனா முழுக்க முழுக்க இண்டெக்ஸ் ஃபண்ட் கிடையாது. ஏன்னா இதுல அவங்க இண்டெக்ஸ் ஃபண்டா கால்குலேட் பண்றதுக்கான முக்கியமான காரணம் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கொடுக்குறாங்களோ அதை விட ரொம்ப கம்மியான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோல 0.3 0.4 அந்த ரேஞ்சில் வந்து இந்த ஃபண்ட் வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து எய்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸும் வந்து நாங்க இதை வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு ஃபண்ட் ஹவுஸ். இதுல ஆல்ரெடி இந்த பிளெக்ஸி கேப் ஃபண்ட் அப்படிங்கிறது ரொம்ப நாளாவே நல்ல பாசிட்டிவா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஃபண்ட். மார்க்கெட்டுக்கு யாரெல்லாம் வந்து புதுசா வராங்களோ அவங்களுக்கு எல்லா வகையான ஷேர்ஸ்லயும் எக்ஸ்போஷர் கிடைக்கிறதுக்கு அந்த பிளெக்ஸி கேப் ஃபண்ட்ல ஒரு பை பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு சேஃபான விஷயமா இருந்தது. இப்போ அந்த ஃபண்ட் ஹவுஸ்ல இருந்து ஒரு லார்ஜ் கேப் ஃபண்ட் வர்றது அப்படிங்கிறது புதுசா வர இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. அடுத்து என்ஆர்ஐ டெபாசிட்ஸ் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் இந்த வருஷத்துல 40% வந்து டிப் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ஆர்ஐஸ் எல்லாருமே இந்தியால டெபாசிட் பண்றதை விட ஷேர் மார்க்கெட்ல அதை இன்வெஸ்ட் பண்றதுக்கு வந்து மூவ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. அடுத்து ITC ரிலேட்டடா ஒரு நியூஸ் இருக்கு. என்ன அப்படின்னா Pelicantobacco அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து ITCயோட Gold பிளாக்ல என்னென்ன வந்து பிராண்டிங் இருக்கோ அதே மாதிரி லுக் லைக்ல வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அக்யூசேஷன் இருந்தது. ஸோ அதை வந்து ஹைகோர்ட் வந்து உறுதி பண்ணி அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி Pelicantobacco வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ITCக்கு ஒரு சின்ன ஒரு மைனரான ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.